இருளில் விழிக்கின்றாய், எதிரே இருப்பது புரிகின்றதா? இசையை ரசிக்கின்றாய், இசையின் உருவம் வருகின்றதா? உள்ளத்தில் இருக்கும் உண்மையின் வடிவம் வெளியே தெரிகின்றதா? வெளியே தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறான், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரிகின்றதா? அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இது ஒரு அற்புதமான பதிவு. வாழ்வியில் நாம் எப்போவுமே நல்லவர்களை, நன்றிக்கு உரியவர்களை மறக்கக்கூடாது. அந்த வகையில் திரு காரல் மார்க்ஸ் ஒருத்தர் சொல்லுவார், நல்ல குறிக்கோள் உடைய ஒருத்தர் அவருடைய வாழ்க்கையில் முயன்று முயன்று நல்ல செயல்களை செய்யும்போது அந்த செயல்களெல்லாம் என்ன ஆகுது, பிற்காலத்தில் அனைவரும் படிக்கிற வரலாறாக மாறுது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அதாவது நல்ல மனிதர்களுடைய குறிக்கோள்கள் தான் செயல்களாக வந்து சாதனைகளாக மாறி அதுவே வரலாறாக மாறுது. அந்த வகையில் தான் திரு MGR அவர்கள் வந்து அவர் கூட சேர்ந்தவங்கள்லாம் நம்ம பேசும்போது என்ன தோணுதுன்னா, இந்த நல்லவர்களை பற்றி யோசிக்கிற போது தான் நமக்கு உள்ளே இருக்கிற நல்ல பண்புகளெல்லாம் விழித்து எழும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு நன்றி சொல்கிற அதே இடத்துல நாமளும் அந்த மாதிரி வாழணும், அந்த மாதிரி வாழ்க்கையை மேற்கொள்ளணும். எந்த நிலையிலையும் அந்த உண்மை, நன்றி, கருணை, அன்பு, பரோபகாரம், இரக்க சிந்தனை எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒற்றுமை, சகோதரத்துவம், இந்த மாதிரி பண்புகளெல்லாம் எல்லோரும் மேலோங்கி வரணும். நமக்கு உள்ளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உள்ளேவும் அது இருக்குது, அது மேலே வரணும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த பதிவுகள், இந்த Thamizh Thee மூலமாக இந்த பதிவுகளை நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் திரு தேவர் அவர்களை பற்றி நான் நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கிறேன். அது குறித்து திரு ஆரூர்தாஸ் ஐயா, அதே மாதிரி திரு கலைஞர் ஐயா கிட்டலாம் நான் பேசியிருக்கிறேன். அதே மாதிரி அவங்க சொன்னதெல்லாம் நினைவு கொண்டு வரும்போது சில முக்கியமான சம்பவங்கள் எனக்கு தோணுது. அந்த வகையில் திரு MGR ஐ பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அவர் நாத்திகவாதம் உள்ளவர், நாத்திகவாத கட்சியில் உள்ளவர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்க படங்களை பார்த்தாலே தெரியும், திரு வாலிசார்லாம் சொல்லுவார், அவர் அப்பழுக்கற்ற ஆன்மீகவாதின்னு சொல்லுவார், ஒரு ஆழமான ஆன்மீகவாதின்னு சொல்லுவார் வாலிசார். அதை போல் அவருடைய படங்கள் கூட கடவுளுங்கிற வார்த்தை நிறைய வரும், ஆண்டவங்கிற வார்த்தை நிறைய வரும். நான் நிறைய அதை பற்றி கூட சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல சொல்ல வந்த ஒரு விஷயம் என்னன்னா, திரு தேவர்கள் அவர்கள் பாருங்க, எவ்வளவு நன்றி உணர்ச்சி திரு MGR அவர்கள் மேலே. ரொம்ப சூட்சுமமான விஷயம். சில பேர்களுக்கு இந்த நிகழ்ச்சி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதில் உள்ளீடாக இருக்கிற அந்த உண்மை வந்து தெரியாது. அதைத்தான் நான் இப்போ நான் வெளிக்காட்ட விரும்புகிறேன்.
அந்த வகையில் திரு தேவர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர் எப்படி வந்தார் அதெல்லாம் பற்றி கூட நான் சொல்லியிருக்கிறேன். திரு கலைஞரம் ஐயா ஒரு முறை சொன்னார். அதாவது திரு தேவரையா என்ன பண்ணியிருக்கிறாரு, நல்லா பெரிய அளவுக்கு சம்பாதிச்ச பிறகு ஒரு டி நகரில் ஒரு பெரிய இடம் வாங்கி வீடு கட்டுறாரு. அந்த வீடு கிரகப்பிரவேசம். அந்த கிரகப்பிரவேசம் அப்போ என்ன பாருங்கள், அப்போ வந்து கதை சொல்லிகள், அதாவது கதைக்காரங்களே சொல்லுவாராம் திரு தேவர் அவர்கள், சின்னப்பா தேவர் அவர்கள், கதைக்காரங்க வராங்க கதைக்காரங்க வராங்கன்னு சொல்லுவாராம். அதில் தான் திரு கலைஞானம், திரு தூயவன் ஒருத்தர் அற்புதமான ஒரு ரைட்டர். அவர் வந்து இந்த வைதேக கத்திருந்தாலாம் ப்ரொடியூஸ் பண்ணார். அவர் நிறைய படம் அவர் வந்து உதவியாக இருந்திருக்கிறார், கதையாசிரியராக. மகேந்திர சார் உதவியாக இருந்திருக்கிறார் அங்கே கதையாசிரியராக. மாறான ஒருத்தர். அதில் கலைஞன் ஐயா சொல்லுவார், அவர்கள் வந்து மாறா வந்து ஒரு பிஏ மாதிரி தேவருக்கு, இவர் வந்து தூயவன் வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி. நாங்கள் வந்து அந்த கதை சொல்லும்போது எப்போ பார்த்தாலும் எங்களை என்ன பண்ணுவார், டேய் கதை சொல்கிறவங்களா கதை சொல்லுங்கடா கதை சொல்லுங்கடா கதை சொல்லுங்கடா கதை சொல்லுங்கடான்னு சொல்லி உயிர் எடுப்பார் தேவரையா. அந்த மாதிரி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது டேய் நீங்கள்லாம் வாங்கடான்னு சொல்லி என்ன பண்ணார், மாடியில் விருந்து வச்சார். அவரே வாழை இலையெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது ஸ்வீட்டு வரல. ஸ்வீட்டு வரலன்னு உடனே பார்த்தாரு, யாரும் இல்லை, இருண்டா நானே போகிறேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கினாரு. அந்த சமயத்தில் அவருக்கு 5 தம்பிகள், 4 தம்பி நினைக்கிறேன், நிறைய தம்பிங்க, மாரியப்பன், எம்ஏ திருமுகம், அது மாதிரி நிறைய தம்பிங்க. அந்த பேர் குறிப்பில்லை அவர் கலைஞன் ஐயா. ஒரு தம்பி திடீர்னு என்ன பண்ணாராம், இவர் கீழே போன உடனே மேலே வந்தாராம். ஏண்டா டே தூயவா, அப்படி தான் பேசுவாராம் அவன் தம்பி. டே தூயவா, எங்கள் அண்ணனை ஏமாற்றி ஏமாற்றி அவர் சிறுநீரை குடித்து நீங்கள்லாம் ஒன்றும் கெட்ட வார்த்தை சொல்லலான்னு சொல்கிறாரு அவர். அது சொல்லலை, அவர் இதை சொல்கிறதுக்கே நமக்கு கூச்சமாக இருக்குது. அவர் சொல்கிறாரு, அவர் சிறுநீரை குடித்து நீங்கள் எல்லாம் வந்து ஏமாற்றி ஏமாற்றி பணம் வாங்கி போனீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்த 10 பேர் மத்தியிலையும் ஒரு மாதிரியாக கேட்டாராம். அது என்னவோ அவருக்கு என்ன பிரச்சனை தெரியல. சொல்லிட்ட உடனே இந்த 10 பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தாங்களாம், சொல்லிக்கவே இல்லையா. 10 பேருமே அப்படியே கீழே வந்துட்டாங்களாம். அப்படியே அவர் அந்த பக்கம் வரது மூலியம் இந்த பக்கம் வந்துட்டாங்களாம். நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். இது தெரியலையா, என்னன்னு கேட்கலையா, உடனே விட்டாங்களாம். மறுநாள் வந்து வழக்கமான டிஸ்கஷன், கதை விவாதம், எல்லோரும் 10 பேர் கூடனாங்களாம். தேவரையா முதல்ல வந்தாராம். வந்த உடனே ஒன்றுமே சொல்லலையாம். அவனை திட்டினானே தம்பி, அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் சிப்பந்திக்கிட்ட சொன்னாராம். அவர் மேலே வந்தாராம். ஏண்டா இவங்களை பார்த்து இவங்க என்னுடைய சிறுநீர் குடிச்சு தான் வந்து பணத்தை வாங்கி போகிறான்னு சொன்னியா? டேய் இவங்க சிறுநீரை குடிச்சு தான்டா நான் வந்து எல்லாத்தையும் தாங்கி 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 உங்களுக்கெல்லாம் சோறு போடுறேன், உங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுக்குறேன். அவங்க சிறுநீர் குடிச்சாண்டா நான் பண்ணுறேன், அவங்கள சொல்கிறியா நீ? டேய் மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 10 பேர் முன்னிலையும் தன் தம்பியை மன்னிப்பு கேட்க சொன்னாராம். உடனே வேண்டா வெறுப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, கொஞ்சம் கூட ஒரு நெடுலே இல்லை அவருக்கு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
அப்போ தான் நாங்கள் நினச்சோம், தேவருடைய அந்த உண்மையான அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற உள்ளப்பாங்க எப்படிப்பட்ட பெருசு விசாலமானதுன்னு சொல்கிறார் கலைஞானம். அப்படிப்பட்டவராம் தேவர். ஏன்னா இதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, mgr எப்படி நன்றிக்கு உரியவர்னு சொல்கிறோமோ அதே போல் பாருங்கள், அந்த நன்றி விசுவாசம் தேவருக்கு எல்லா விஷயத்துலையும் இருந்திருக்குது. இன்னொரு விஷயம் சொன்னார் கலைஞன் ஐயா. அதாவது ஆட்டுக்கார அலமேலு 1977க்கு 77 அந்த பெரிய வெற்றி விழா 175 டேஸ். அப்போ அவருடைய படங்கள்லேயே பெரிய வெள்ளி விழா கொண்டாடுச்சு. எங்கே சின்ன கிராமங்கள்லேருந்து நகரங்கள் வரைக்கும் ஓடு ஓடு ஓடின படமாக அந்த தெரியும் உங்களுக்கு, நான் தெரியும் எனக்கு அது. அந்த படம் ஓடின உடனே விழா வைக்கிறாங்க. விழா வச்சோன்னே அப்போ திரு mgr அவர்கள் சிஎம் இருக்கிறாரு. அப்போ சிஎம் இருக்கிற mgr அவரோட தலைமையில தான் கேடயமெல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா கவனிங்க, அந்த படத்தில் பாட்டு எழுதினவர் மாறான ஒருத்தரை சொன்ன பார்த்தீங்களா, அவர் கதையில் இருப்பார். அவர் இப்போ ஒரு டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இழந்த பிறகு இங்கே தான் இருந்திருக்கிறார். அவர் தான் அதில் எல்லா படமுமே தாகம் தீர்ந்ததடி அன்னமே நிறைய பாட்டு இருக்கும் அதில். அப்போ வந்து கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இல்லாததால், உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் அவரால் வர முடியல, பாட்டு எழுத முடியல. எப்பவுமே எல்லா படத்துக்கும் அவர் தான் எழுதுவார். அதுக்கு முன்னால் சில படங்கள் தான் வந்து மருதகாசி என்ன எழுதிப்பார், வெள்ளிக்கிழமை மருதம்லாம் நிறைய படங்கள் அவர் தான் எழுதுவார். அந்த நிலைமையில் அவர் உடம்பு சரியில்லாமல் அவர் கூட முடியல. அதனால் என்ன பண்ணாராம், அந்த வெற்றி விழாவுக்கு திரு கவியரசு கண்ணதாசன் வர சொல்லி mgr அவர்களை அவங்க அந்த விழாவிலேயே ஒரு பெரிய தொகையை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாராம் சின்னப்பா தேவர் ஐயா. அதாவது எனக்கு வழக்கமாக கவிஞர் தான் எழுதுவார், அவரால் வர முடியல, இருந்தால் கூட நான் அவருக்கு அந்த பணமுடிப்பை நான் கொடுக்குறேன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளவு உயர்ந்த தன்மை பாருங்கள். அதாவது இந்த படத்தில் அவர் எழுதலைனா கூட அவர் எழுதிருக்க வேண்டியது, ஆனால் அவர் எழுதலை, அவரால் முடியல, இருந்தால் கூட நான் அந்த பணமுடிப்பை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாராம். அப்படிப்பட்டவராம் தேவர் அவர்கள். அப்படிப்பட்ட அன்பு பண்பு படைச்சவர் திரு தேவர் அவர்கள். அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறார், கதை விவாதம் நடக்கிற போது அவருடைய தம்பி மாரியப்பன் வந்தாராம். வந்து, அண்ணன் உங்கள் மணி விழா 60ஆம் கல்யாணம், உங்கள் மணி விழா வந்து மருதமலைக்கு நடக்கிற எல்லா ஏற்பாடு பண்ணிட்டோம்ண்ணே அப்படின்னு சொன்ன உடனே பாருங்கள், அதனால தான் அந்த நிகழ்ச்சி நான் முதல்ல சொன்னேன். உடனே திரு சின்னப்பா தேவர் ஐயா என்ன பண்ணாராம், இவங்க இந்த கதையை சொல்கிறாங்க இல்லையா, இந்த கதைக்காரங்களை பார்த்துட்டு இவங்களுக்கெல்லாம், அண்ணே உங்களுக்கு எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு நாங்கள் அப்படியே அதே மாதிரி தானே ஏற்பாடு பண்ண போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லா சௌகரியம் பண்ணியிருக்கோம்ண்ணே, அது மட்டும் பார்த்துக்குப்பா அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே அதே மாதிரி அவருக்கு மணி விழா நடக்கும்போது இவங்கெல்லாம் போய் சேர்ந்து ஒரு இவரும் தூயவன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வெள்ளி வெத்தலை பாக்கு போடுவார். அவர் ஒரு வெள்ளி அந்த வெத்தலை பாக்கு பூட்டி கொடுத்தாங்களாம். கொடுத்து அங்கேயே போய் கிண்டல் அடித்தாங்களாம், அண்ணன் கதை கதை சொல்லிடாதீங்கன்னா எங்களை அப்படின்னு வரான். சொன்ன உடனே எல்லாம் சிரிச்சாங்களாம். சிரித்து என்ன பண்ணாங்களாம், சாயங்காலம் மாலையில் அந்த மருதமலை கோவிலுக்குடைய வெளியே அவருடைய ரூம் இருந்தது. அந்த வெளியே அந்த அந்த ஏதோ ஹோட்டல் தங்கியிருக்காங்க போல தெரியுது. அந்த ஹோட்டல்லேருந்து ஜன்னலில் பார்த்தா அந்த மருதமலை அப்படியே அப்படியே அந்த சர விளக்குகள் மின் விளக்குகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஜொலிக்குதான் மருதமலை கோவில். இவர் என்ன பண்ணாங்க, இவங்க போயிருக்காங்க, ஐயா பார்த்து வரலாம் தேவரையாவுன்னு நேராக போயிருக்காங்க. போனால் அவர் பார்த்துக்கிட்டே வெத்தலப்பா போட்டுன்னா அந்த மலையை அப்படியே பார்த்து ரசித்து அப்படியே ஏதோ கவனத்தில் இருந்தாராம். உடனே கலைஞன் ஐயா கேட்டாராம், என்னென்ன எதையை பார்த்துட்டு ஏதோ யோசனை இருக்கிறீங்கன்னா? இல்லைடா இல்லைடா கலைஞானம், இது 1960ல் ஒரு 60களில் இந்த மலை வந்து சுத்தமாக வெளிச்சம் கிடையாது. அப்போல்லாம் ஜனங்க வந்தால் கூட இருட்டுறதுக்குள்ளே ஓடி போயிடுவாங்க. பாதையே இல்லை. நான் தான் பாதையெல்லாம் வந்து போட்டேன். பாதை போட்ட பிறகு அப்போது 6 மணிக்குள்ளவே ஜனங்கள்லாம் போயிடுவாங்க. ஏன்னா வெளிச்சம் இருக்காது, பயமாக இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தேன். கடைசியில் என்ன பண்ணேன், பக்கத்தூரில் போய் இந்த மின்சார வாரியம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் போய் பார்த்தேன். அவங்கெல்லாம் சொன்னாங்க, நீங்கள் வந்து இதுக்கு ஒரு டெபாசிட் பண்ணணும், நிறைய தூண்கள் அமைக்கணும், அப்போ தான் இதுக்கு வந்து வெளிச்சம் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அதுக்கான எல்லா டெபாசிட் வேறு பண்ண சொன்னாங்க. டெபாசிட் பண்ணி தூண்களெல்லாம் அமைச்சு எல்லாம் ரெடியாக இருந்ததுடா கலைஞானம். அப்போ நான் நினச்சேன், இந்த மருதமலை முருகனுக்கு நம்ம வந்து யார் கையால் இந்த வெளிச்சத்தை கொண்டு வரும், இந்த லைட்டை போட சொல்ல முடியும் அப்படின்னு நினச்சேன். அப்போ அதுக்கு ஒரே ஒரு தகுதி யாருன்னா mgr தான். பாருங்கள், அவர் விளக்கி சொல்லலை. அதை நான் அவர் சொல்லும்போது நான் நினச்சேன், அவர் எழுதி கொடுத்துருக்காரு, அதை சொல்லியிருக்கிறார் அந்த இதில் புத்தகத்தில். அவர் சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது mgr தான் தகுதியானவர்னு சொல்லும்போது அவர் பாருங்கள், சம்பாதிச்சது கஷ்டப்பட்டதெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 16 படம் பண்ணவர் MGRனு சொல்லி அந்த 16 படம் பண்ணி கொடுத்ததாலேயும் நாம் எங்கேயோ திருப்பி ஊருக்கு போகலான்னு நினைக்கிற ஒரு நேரத்தில் நான் சத்தியமாக நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நான் காசு தரேன்னு சொல்லி தாய் படத்துக்கு மூலம் சத்தியம் பண்ணார் பாருங்க. அந்த நன்றி உணர்ச்சியை திரு தேவர்கள் மறக்கவே இல்லை அப்படி நினைக்கிறார் அவர். இதைத்தான் நான் எடுத்துக்கிட்டேன். அவர் என்ன நினைக்கிறாரு, இதுக்கெல்லாம் காரணம் யார், நான் இந்த அளவு சம்பாதிக்கிறதுக்கு இந்த அளவு கொடுக்கறதுக்கெல்லாம் காரணம் யார், திரு mgr அவர்கள் தான். அவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணேன், நான் உடனே போய் திரு MGRஐ பார்த்து, muruga நீ தான் வந்து உன் கையால் விளக்கேற்றணும், அந்த சுவிட்சு போடணும் சொன்னேன். சொன்ன உடனே அவர் மறுத்தார். நாங்கள் என்னோடய கட்சி கொள்கை, திமுக கொள்கை, ஒரு பகுத்தறிவு கொள்கை, சுயமரியாதை கொள்கை, அதனால் அண்ணன் அப்படின்னு சொன்னோம். நான் உடனே கையெடுத்து கும்பிட்டு ஒரு அழுகிற மாதிரி ஆகிட்டேன். இல்லை, அது உங்கள் கையால் தான் அது ஏற்றப்படணும், அதுதான் நான் விரும்புகிறேன், muruga மறுக்காத சொன்ன உடனே உடனே என் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த தெய்வம் சொல்லிச்சு, யார் mgr சொல்கிறார், அந்த தெய்வம் சொல்லிச்சு, அண்ணன் என்னை பற்றி என்ன விமர்சனம் வந்தாலும் பரவாயில்லண்ணே, நான் வரேண்ணே அப்படி சொல்லிட்டாரு. அதை மாதிரியே 1962 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த நிகழ்ச்சி நடக்குது. நடக்கும்போது mgr அங்கே அந்த பொத்தான் அழுத்துற இடத்துல இருக்கிறாரு. நான் சன்னதிக்கு போயிட்டேன், murugan சன்னதிக்கு போயிட்டேன். போயிட்டு அங்கே நின்றுக்கிட்டேன். நின்று தேம்பி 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 என் கண்ணில் தார தாரையாக தண்ணி வருது. muruga muruga முருகான்னு அப்படியே மனசுக்குள்ளே என்ன நினச்சின்னு தெரில, எல்லாம் நினச்சிக்கிட்டு என்னை அழுதுனே இருந்தேன். mgr அங்கே விளக்கு போட்டார். திடீர்னு எல்லா பக்கமும் ஒரே இடத்துல வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சம் வந்த உடனே எனக்கு வெளிச்சம் கொடுத்த இல்லையாடா, நீ நல்லா இருப்படான்னு சொல்லி murugan என்னை வாழ்த்துற மாதிரியே இருந்தது. அப்படியே நெஞ்சு உருகி அப்படியே இருந்துட்டேன். ரொம்ப நேரம் பொறுத்து அப்படியே இருந்த போது திரு mgr அவர்கள் அங்கிருந்து எங்கடா காணும்னு சொல்லிட்டு தேடி வந்து என்ன இந்த அந்த கர்ப்ப கிரகத்தில் முன்னால் இருந்த நின்ன என்ன அப்படியே கூட்டுக்கிட்டு போய் ஆசுவாசப்படுத்தினார். அப்படிப்பட்ட இந்த மருதமலை முருகனுக்கு அந்த முருகனால் பண்ணார் இல்லையா, அங்கே தாண்டா ஒரு சூட்சமம் இருக்குது, ரகசியம் இருக்குன்னு சொல்லி அந்த ரகசியத்தை சொன்னாராம். அவர் சொல்கிறார் கலைஞானம். 1967 சுடப்பட்டார். சுடப்பட்ட பிறகு அவருக்கு தனியாக போனது, ஹாஸ்பிட்டல் போனதெல்லாம் தனி பகுதி, அது தனியாக வச்சுக்கிறேன். இது பாருங்கள், இந்த இடத்துல என்ன நடந்தது பாருங்கள். சுடப்பட்டார். சுடப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டார். ஆனால் கழுத்து பட்டோட தான் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒரு குண்டு மட்டும் அவருடைய நரம்புல, கழுத்து நரம்புல போய் சிக்கிக்கிச்சு. அது எடுத்தால் அவர் உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க. அவரை நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்ட உடனே, டே மருதமலை muruga, உன்னுடைய மலைக்கு உனக்கு வந்து வெளிச்சம் கொடுத்த அவருக்காடா இந்த நிலைமை கொடுத்துருக்குற, டேய் நல்லா இருக்காடா உனக்குன்னு சொல்லி நான் எப்பவுமே யோசிச்சு மனசுக்குள்ளே வருத்தப்பட்டிருந்தேன். ஒரு நாள் முடிவு பண்ணேன். நேராக தோட்டத்துக்கு போனேன். தோட்டத்துக்கு போன muruga நீ என் கூட கிளம்பு அப்படின்னு. எங்கண்ணேன்னு கேட்டார். இல்லைண்ணே நீங்கள் வரணும் என் கூட, நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், அவர் ரொம்ப கண்டிப்பாக கூப்பிட்டு ஒரு இடத்துல நான் கூப்பிட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லி மருதமலை கூப்பிட்டு போனது யாருக்குமே தெரியாது. நேராக போனேன். நேராக போய் முன்னால் நிற்க வச்சேன். டே muruga, டே மருதமலை muruga, இந்த murugan இப்படி பண்ணலாமாடா, உனக்கு வெளிச்சம் போட்டு கொடுத்தாரே அவரை போய் இப்படி பண்ணலாமாடா, உங்களுக்கெல்லாம் ஏன்டா இந்த மப்பு, டேய் நீ மட்டும் அவருடைய அந்த துன்பத்தை நீ தீக்கலைன்னா அவர் வாழ்க்கை வெளிச்சம் இல்லாமல் இருக்கடா, அவருக்கு இப்படி ஒரு நிலைமை உருவாக்கிட்டியாடா அப்படின்னு கண்ணா பின்னான்னு நான் முருகனை திட்டினேன். திட்டி அழுதேன். இவருக்கு நீ நல்லது செய்யலைன்னா நீங்கள்லாம் கடவுளாடா, நல்லவன் கெட்டவன் உங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு கண்ணா பின்னான்னு மருதமலை முருகனை திட்டிட்டு அப்படியே அழுதேன். அவரே பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வீடு வந்து சேர்ந்தேன். பாடுறா அவர் மருதமலை முருகனுடைய அருளை பாடுறா. 2-3 மாதம் இருக்குண்டா. ஒரு நாள் இந்த mgr வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு தும்மல் வந்திருக்குது. தும்மல் வந்த உடனே ஒரு 3 தடவை துப்பி இருக்கிறாரு. அப்படியே தும்மல் தும்மி இருக்கிறாரு. தும்மும் போது 3வது முறை அந்த உள்ளே இருந்த அந்த குண்டு வெளியே வந்து விழுந்துருச்சு. பாடுறா மருதமலை முருகனுடைய அருளை பாடுறா, அவன் இறைவனை கைவிடலடா, அந்த ஆண்டவன் என்னை கைவிடலான்னு சொல்லிட்டு அப்போ கூட சொல்லும்போது கண்கள் பணிக்கவே சொன்னாராம் திரு தேவர் அவர்கள் அங்கே இருக்கும்போது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா அந்த 2 விஷயத்துக்கு தான் சொல்ல வந்தேன். யார் கையால் இதை வந்து போட முடியும் அப்படின்றத திரு தேவர்கள் நன்றி உணர்ச்சியோடு வச்சிருக்கிறார். ஒரு காரணம் அவர் தான், அவரால் தான் இதெல்லாம் நடந்ததுன்ற ஒரு எண்ணம், mgr தான் நடந்ததுன்றது எண்ணம் அவர் மனசுக்குள்ள இருந்திருக்குது. ரெண்டாவதும் உனக்கு விளக்கு போட்ட அப்படின்னும் போது பாருங்க, இவர் செலவு பண்ணி விளக்கு போடலை, நல்லா கவனிங்க. ஆனால் உனக்கு விளக்கு போட்டவன் சொல்லும்போது அதை இன்டெரக்டாக இவரால் தான்டா நான் இவ்வளோ தூரம் சம்பாதிச்சேன், இவ்வளோ தூரம் நான் வந்தேன், இது காரணம் mgr நன்றி உணர்ச்சிங்க, வேற எதுவுமே இல்லை. அதனால தான் செய்நன்றி சொல்லுவார் ஐயா, மறவர்க்க மாசற்றார் கேண்மை, துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்புன்னு சொல்லுவார். 6வது குறள் வரும் செய்நன்றி அறிதல்ல. மறவர்க்க மாசு அற்றார் கேண்மை, எந்த காலத்திலையும் நல்லவங்களோட தூயவர்களுடைய நட்பை வந்து என்னைக்கும் மறக்காதீங்க. துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்புன்றார். துன்பம் வரும்போது உங்க கூட இருந்தாங்க பாருங்க, உங்களுக்கு வந்து துன்பத்தை போக்குறதுக்கு செயல்பட்டாங்க பாருங்க, என்னைக்குமே துறந்துடாதீங்க. அடுத்த குறளே சொல்லுவார், எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு அப்படின்னுவார். என்ன அர்த்தம் தெரியுமா? ரெண்டு அர்த்தம் இருக்கார்ல. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர், ஒரு அர்த்தம், ஒரு நல்லவன் நன்றி செஞ்சிட்டாங்கன்னா அந்த நன்றியை 7 தலைமுறைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொன்று 7 பிறப்புன்னு சொல்லலாம், 7 பிறப்பும் சொல்லலாம். எழுகிற பிறப்பிலெல்லாம் எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்புன்றார். அப்படின்னா என்ன, எந்த பிறப்பிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நன்றி என்றார். அப்படி சொன்னவர் தான் திரு சின்னப்பா தேவர். அந்த இடத்துல தான் அந்த 15ஆம் தேதி தான் அந்த 15/12/1962 தான் திரு mgr அங்கே பேசுகிறார். மக்கள் முத்தியில் மக்கள் கூட்டம், அவ்வளோ மக்கள் கூட்டமாக. அப்போ சொல்கிறார், எல்லாரும் என்னை வந்து பக்தியை வந்து இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம், நம்மளை மீறி ஒரு சக்தி உண்டு, அந்த சக்தி நான் அம்மாவாக நினைக்கிறேன், சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அது மட்டும் இல்லை, நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து அடிக்கடி எல்லா கோயிலுக்கும் போவாங்க, நானும் கூட போவேன். நான் ஒரு முறை நடிகரான பிறகு திருப்பதி போயிருந்தேன். திருப்பதி போன உடனே ஏழைகளெல்லாம் நிற்கிறாங்க. அப்போ நானும் நடிகனாக இருப்போம் உள்ளே நிற்கிறேன். என்னை மட்டும் தனியாக ஒரு ஸ்பெஷலாக கூப்பிட்டு போனாங்க. கூட்டு போன உடனே நான் போய் வழிபட்டேன். வெளியே வரும்போது தான் யோசிக்கிறேன், பாரு இவ்வளோ ஏழைகள் நிற்கிறாங்க, நான் மட்டும் ஒரு முன்னுரிமை கொடுத்து கொண்டு போகிறாங்களே, அப்போ இதில் கூட ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கிறதே, அப்போ வந்து இது என்ன நமக்கு வந்து இது ஒரு என்னுடைய நெஞ்சை பிளந்துடுச்சு. அப்போ நான் நினச்சேன், இனிமேல் நம்ம கோவில் தெய்வம் எல்லாம் மக்கள் சமூகம் தான் நினச்சேன். அதனாலேயே நான் வந்து அந்த கோவிலுக்கு போகாமல் விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இந்த கோயிலை பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில்னு சொல்லி அப்போ தான் சொல்கிறார், நம்ம நெஞ்சில் வந்து நெஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு உதட்டில் வந்து நயவஞ்சகத்தை வச்சுக்கிட்டு நம்ம 1000 விளக்கேற்றது முக்கியம் இல்லைங்க. நாம் எல்லாம் நேர்மையாகவும் ஒழுக்கத்தோடவும் நல்ல எண்ணத்தோடவும் நாம் ஒரு சிறு விளக்கு ஏற்றினா கூட அந்த விளக்கு தான் இறைவன்கிட்ட போவோம். கடவுள் நம்ம உள்ளத்தில் இருக்கிறாரு. நாம் என்றைக்குமே அந்த நன்மையையும் நேர்மையையும் உண்மையையும் நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் அந்த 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 சிறப்பான ஒரு வாக்கியம் சொல்கிறார். அதாவது இந்த ஒற்றுமையும் நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமையும் சேரவும் எல்லாரும் மக்கள் ஒன்றுபட்டு இருக்கவும் இந்த விளக்கை ஏற்றுறேன்னு அப்போ தான் சொல்லிட்டு தான் அது ஏற்றுறார். அற்புதமான அந்த நிகழ்வை நான் இந்த இந்த நன்றியும் இந்த நட்பும் இவங்களுக்குள்ளே இருந்த அந்த பரஸ்பரமான அந்த அந்த ஒருமையும் இந்த உலகத்துக்கு தெரியணுன்றதுக்காகவே இந்த பதிப்பை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.